ஓஹோ, அதுதான் விஷயமா? இடைத்தேர்தலுக்காக திமுக போட்ட பிளான் கசிந்த தகவல். திமுகவின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக பணியாற்றி வந்தவர் senjimasthan. இவரிடமிருந்து வந்த பதவியை கடந்த வாரம் திமுக தலைமை பறித்தது. அப்பகுதிக்கு புதிய மாவட்ட பதவியாளராக சேகர் என்பவரை நியமித்தது. அவரின் பதவி பறிக்கப்பட்டதற்கு பலரும் பல தகவல் கூறிய நிலையில் தற்போது எதற்காக மீண்டும் பதவி கொடுக்கப்பட்டது என அனைவரையும் சிந்திக்க வைத்துள்ளது. அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் செயல்பாடுகளில் அதிருப்தி அடைந்த திமுக தலைமை அவரது வடக்கு மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் அந்த பதவி யாருக்கும் போய்விடக்கூடாது என்று தனக்கு தெரிந்த சேகர் என்பவருக்கு கொடுக்க ஆலோசனை கூறியதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைச்சர் ponmudi யை எதிர்த்து திமுகவினருக்கு செயல்பட முடியாது என்று பேசப்படுகிறது. ponmudi தனக்குள்ள செல்வாக்கு மூலம் சில முக்கிய நபர்களை கைக்குள் வைத்துக் கொண்டு விழுப்புரத்தை ஆட்டி படைத்து வருவதாக கூறப்படுகிறது. விழுப்புரம், செஞ்சி என்று அருகில் உள்ள இரண்டு அமைச்சர்களான ponmudi க்கும் செஞ்சி மஸ்தானுக்கும் ஏழாம் பொருத்தம் என்றே சொல்லப்படுகிறது. சமீபத்தில் மஸ்தான் மீது எழுந்த அடுக்கடுக்கான புகாரின் காரணமாகவே அவரது மகன், மருமகன் உள்ளிட்டோரின் கட்சி பொறுப்பு அடுத்தடுத்து பறிக்கப்பட்டது. இது திமுக கட்சியில் சிறுபான்மையினருக்கு என்று கொடுக்கப்படும் மரியாதை என்றும் ரம்ஜான் பண்டிகையின் போது நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியில் அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட அமைச்சர் ponmudi யை கண்டிக்க திமுக தலைமை தயாரில்லை. ponmudi யை சாந்தப்படுத்த விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பதவியை மஸ்தானிடமிருந்து பறித்துள்ளது என்று திமுக மீது விமர்சனம் எழுந்தது. ஆனாலும் senjimasthan இதற்கு எந்த விளக்கமும் கொடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட அவைத்தலைவராக இருந்த சேகர் மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து அவைத்தலைவர் பதவிக்கு உள்கட்சி தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த தேர்தலில் senjimasthan மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். இதையடுத்து அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இங்குதான் senjimasthan போட்ட டீலிங் ஸ்கெட்ச் வெளியாகியுள்ளது. விழுப்புரத்தை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர வியூகம் வகுத்த senjimasthan ponmudi ஆட்கள் யாரும் மனு தாக்கல் செய்யக்கூடாது என்றும் இடைத்தேர்தலில் தனது பலத்தை காட்டுவதாகவும் கூறி தன்னை தவிர வேறு யாருக்கும் அந்த இடத்தை விட்டுக் கொடுக்கவில்லையாம். மாவட்ட அவைத்தலைவராக senjimasthan தேர்வு செய்யப்பட்டாலும் மாவட்ட பொறுப்பாளராக தன்னுடைய ஆதரவாளரே இருப்பதால் வடக்கு மாவட்டத்தில் தொடர்ந்து senjimasthan ஆதிக்கமே இருக்கும் என்கிறார்கள் அவருக்கு நெருக்கமானவர்கள். செஞ்சி மஸ்தானை காலி செய்ய என்னதான் வியூகம் வகுத்து வந்தாலும் ponmudi யால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என அவரது வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வருவதாலேயே மஸ்தானுக்கு இந்த பதவி கொடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது திமுக போடும் நாடகமே தவிர senjimasthan பதவி டம்மிக்காகத்தான் கொடுக்கப்படுகிறது. இடைத்தேர்தல் முடிந்ததும் திமுக தனது ஆட்டத்தை தொடங்கும் என்று திமுக வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.